நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. ஸோ இன்றைக்கான வீடியோ வந்துட்டு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர், ரொம்ப சிம்பிளான ஃபர்டிலைசரை பார்க்க போகிறோம். அதுக்கு காரணம் வந்துட்டு ஒரு சிஸ்டர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிஸ்டர் நீங்கள் கொடுக்குற ஃபர்டிலைசர்ஸ் எல்லாம் வந்துட்டு என்னால் மெயின்டைன் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நான் இருக்கிறேன். அதே மாதிரி காசு கொடுத்து உரம் வாங்குற அளவுக்கும் எனக்கு வசதி கிடையாது. ஸோ என்ன பண்ணால் ஃபர்டிலைசர் வந்துட்டு நம்ம செடி ஆரோக்கியமாக வளரும், அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு ஃபர்டிலைசர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நிறைய இருக்குது நம்ம சேனலில் பாருங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னொன்றும் அவங்க கேட்டதுக்காக இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு நான் எடுத்துக்கினது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேண்டான்னு தூக்கி பொருளில் சில பொருட்களை வச்சு நம்ம இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வெங்காயத்தூள், அடுத்தது வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஆம்லேட் போடுவோம் இல்லைங்களா, அந்த முட்டை ஓடு, அடுத்தது என்கிட்ட கொஞ்சம் கருவேப்பிலை வந்து காஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதனால் அந்த கருவேப்பிலை, அடுத்தது வாழைப்பழத்தோல், இதை எல்லாத்தையுமே, அடுத்தது வந்துட்டு மெயினாக பூண்டு தோல், இந்த அஞ்சுத்தையுமே ஃபஸ்ட்டு நான் எடுத்து காய வச்சுருக்கேன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. நான் வந்துட்டு காய வச்ச வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதனால் காஞ்ச பிறகு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ இந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு 2 நாள் வெயிலில் காய வச்சுருங்க. நல்லா மொட மொட மொடன்னு காஞ்ச பிறகு எடுத்து அதை வந்துட்டு மிக்சியில் போட்டு பவுட்ராக்கிக்கங்க. ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா பவுட்ராக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட நம்ம இன்னொரு 3 பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, மண்புழு உரம் இருக்குது இல்லைங்களா, அந்த மண்புழு உரத்தை ஒரு 1/2 கிலோ நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதையும் இப்போ அரைச்சிட்டு வந்த பொருளோடு சேர்த்தாச்சு. அடுத்தது வந்துட்டு எந்த இன்ஸ்டன்ட் காஃபியாக இருந்தாலும் சரி, அந்த இன்ஸ்டன்ட் காஃபி ஒரே ஒரு பேக்கெட் எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்துக்கங்க. அடுத்தது டீ தூளும் வந்துட்டு ஃப்ரெஷ் டீ தூளாக இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ண டீ தூளை நல்லா வெயிலில் காய வச்சுருங்க, அந்த டீ தூளாக இருந்தாலும் ஓகே. இப்போ நான் வந்துட்டு யூஸ் பண்ண டீ தூளை எப்போவுமே வெயிலில் காய வச்சுருவேன். அந்த டீ தூளோட இது தான் வேஸ்ட்டு தான் அது. ஸோ அதையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு எல்லா விதமான செம்பருத்தி செடி, மல்லி செடி, ரோஜா செடி எல்லாத்துக்குமே தாராளமாக ஒரு ஒரு கைப்பிடி அளவு வச்சுட்டு வரலாம். பெரிய செடியாக இருந்தால் 1.5 கைப்பிடி அளவு வைங்க. சின்ன செடியாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு வைங்க. ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். கொஞ்சம் கூட நீங்கள் வந்து அளவு ஜாஸ்தி ஆயிடுச்சே அப்படின்ட்டும் நினைக்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே மக்கக்கூடிய பொருள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். முட்டை ஓடு ஆகட்டும், முட்டை ஓடு மக்கிறதுக்கு தான் ஒரு 6 மாதம் ஆகும். ஆனால் அதையும் தூள் பண்ணி போட்டனால சீக்கிரமாக மக்கிறதுக்கு மக்கிடும். அடுத்தது வந்துட்டு வெங்காயத்தோல், பூண்டு தோல், அடுத்தது வந்துட்டு வாழைப்பழத்தோல், மண்புழு உரம், காஃபி தூள், டீ தூள், இது எல்லாமே வந்துட்டு பயங்கரமான பவருங்க. கருவேப்பிலையில் மெக்னீஷியம் இருக்குது, டீ தூளில் நைட்ரஜன் இருக்குது, வாழைப்பழத்தோல்லையும் காஃபி தூள்லையும் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, பூண்டு தோலில் பொட்டாசியம், மெக்னீசியம் ரெண்டுமே இருக்குது. அடுத்தது வெங்காயத்தூளில் நைட்ரஜன் இருக்குது. ஸோ இதை எல்லாமே சேர்ந்து செடிக்கு வந்துட்டு ஒரு ஸ்லோ ப்ராசஸாக இருந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அதே மாதிரி நிறைய துளிர்களும் எடுக்கும். இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 15 டேஸ் ஒன்ஸு நீங்கள் தாராளமாக உங்கள் செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். செடியில் வந்துட்டு இலை உதிர்ற பிரச்சனை, அடுத்தது வந்துட்டு மொட்டுக்கள் எல்லாம் வந்து ஆனால் வெதும்பி கீழே உழறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் நல்லா யூஸ் ஆகுங்க. இந்த ஃபர்டிலைசரை ஈஸியாக செய்யலாம். சப்போஸ் அதை வந்து உங்களால் செய்ய முடியலன்னா அதையும் நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க மேலே வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Happy gardening.